நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து பாதி வீடியோஸ் உங்களை குழப்பமடைய செய்யும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, மர்ம தகவல்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒரு வீடியோ வரும், பேய் கதைகள்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இன்னொரு வீடியோ வரும், டெக்னாலஜி சம்மந்தம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இன்னொரு வீடியோ வரும், ஆன்மீகம்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ வரும், லைவ் ஸ்ட்ரீமிங் கேம் பிளேன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ வரும். இது மாதிரி வரதுனால நீங்கள் குழப்பமடைவீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் அனைத்து தரப்பு மக்களும் பார்க்கக்கூடிய வகையில் நல்ல வீடியோக்கள் வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக மட்டுமே பதிவிடப்படுகிறது. சரி வாங்க, இன்னைக்கான ஒரு நல்ல வீடியோவாக, நல்ல திகிலான வீடியோவாக பார்க்கலாம். காஞ்சூரின் படம். இந்த படத்தை பார்க்காதவங்க இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபேமஸான த்ரில்லான திகிலான ஒரு படம்னு சொல்லலாம். இந்த படம் வந்த புதுசில் நைட்டு தூங்குறப்போ சரியாக மூணு மணிக்கு நிறைய பேர் எழுந்திருச்சு திரு திருன்னு முழிச்சிட்டு உக்காந்துருந்த ஒரு விஷயம் யாராலையுமே வந்து மறக்க முடியாது. குறிப்பாக எனக்கு அந்த விஷயம் மாதிரி நடந்திருக்கு. அந்த படத்தில் அந்த மூணு மணி அப்படிங்கிறத வந்து நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு நைட்டில் தூங்கிட்டு இருக்கப்போ சரியாக மூணு மணிக்கு நானே எழுந்திரிச்சு உக்காந்து பயத்திலே உட்காந்துருந்தேன். சரி வாங்க, இந்த படத்தோட உண்மை கதையை பற்றி பார்க்கலாம். இந்த காஞ்சூரின் படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரபலமான பேய் படம். நார்த் லண்டனில் என்ஃபீல்டு அப்படிங்கிற இடத்துல தான் ஹேட்சன் ஃபேமிலி வாழ்ந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா, பசங்க நாலு பேர், ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள். அவங்க அம்மா பேரு பெகி, மூத்த பொண்ணோட பேரு மார்கரெட், அவளுக்கு வயசு பன்னெண்டு. ரெண்டாவது பொண்ணு பேரு ஜானட், இந்த பாப்பாவுக்கு வயசு பதினொன்னு. மூணாவதா ஜானி, இவனோட வயசு பத்து. நாலாவது பையனுடைய பேரு பில்லி, வயசு ஏழு. இவங்களோட ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றவங்க தான். அப்பதான் ஒரு நாள் ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்னைக்கு நைட்டு டின்னர் முடிச்சுட்டு எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. பெகி அவங்களுடைய நான்கு குழந்தைகளையும் அவங்க ரூம்ல தூங்க வச்சுட்டு இவங்களும் தூங்கிடுறாங்க. அப்போ திடீர்னு அவங்க வீட்டில் யாரோ ஓடி வர சத்தம் கேட்குது. ஆனா பெகி நல்லாவே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பெகிய அம்மா எழுந்துருங்க அப்படின்னு யாரோ எழுப்புறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு பெகி முழிச்சு பார்க்கும்போது ஜானட் அவங்களோட அம்மாவை ஒரு பயத்தோட எழுப்பிக்கிட்டு இருக்கா. ஜானட் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பெக்கியோட ரெண்டாவது பொண்ணு. உடனே வேகமா பெக்கி கேட்குறாங்க, என்னாச்சு ஜானட், எதுக்கு இப்படி பயந்து ஓடி வந்த அப்படின்னு. அதுக்கு ஜானட் சொல்றா, அம்மா என்னோட ரூம்ல ஏதோ சத்தங்கள்லாம் கேக்குது, கட்டில்லாம் தானா நகர்ற மாதிரியான சத்தங்களும் கபோர்டுடைய கதவுகள்லாம் தானாவே மூடி திறக்கிற சத்தங்களும் கேக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, நீங்க வாங்க அப்படின்னு ஜானட் கூப்பிடுறா. உடனே பெகி, ஜானட் பாப்பா, நீ ஏதோ கனவு கண்டிருக்க, அப்படிலாம் எந்த சத்தங்களும் கேட்கல, நீ போய் நிம்மதியா தூங்கு அப்படின்னு சொல்றா. ஆனா திரும்பவும் ஜானட் அவங்க அம்மாவை ரொம்பவே வற்புறுத்துறா. அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க வாங்க அப்படின்னு. ஆனாலும் பெகி திரும்ப திரும்ப அவளை சமாதானப்படுத்திட்டே இருக்கா. ஒரு வழியா ஃபைனலா ஜானட்டை பெகி தூங்க அனுப்பிடுறா.
ஜேனட்டும் அவளோட ரூம்ல போய் நல்லா தூங்கிடுறா. அதுக்கப்புறம் பெகியும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கும் ஏதோ சத்தங்கள் கேக்குது. அந்த சத்தம் எப்படி இருக்குன்னா, கட்டில யாரோ இழுக்கிற மாதிரியும் கபோர்டுடைய கதவுகள் எல்லாமே திறந்து திறந்து மூடுற மாதிரியும் சத்தங்கள் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டு பெகி எழுந்திருச்சு அவங்க குழந்தைகளுடைய ரூமுக்கு நடந்து போறாங்க. என்ன, நம்ம குழந்தைகள் இன்னும் தூங்காம விளையாடிட்டு இருக்காங்களா அப்படின்னு நினைச்சிட்டு, ஜானட் நீ இன்னும் தூங்காம விளையாடிட்டு இருக்கியா அப்படின்னு கேக்குறா. ஆனா உள்ள இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. திரும்பவும் மார்கரெட் உள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, என்னதான் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் உள்ள இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. திரும்பவும் ஜானி, பில்லி நீங்களும் தூங்காம இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் உள்ளிருந்து எந்த ஒரு பதிலும் வரல. உடனே பெகி என்ன பண்றாங்கன்னா, பெகி அவங்க குழந்தைகள் தூங்கக்கூடிய அந்த ரூம் கதவை ரொம்ப கோபமா ஓபன் பண்றாங்க. அந்த கதவை ஓபன் பண்ணதும் பெகி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. காரணம், அந்த ரூம்ல இருக்கக்கூடிய கட்டில், சேர், ஃபர்னிச்சர், டேபிள்னு எல்லாமே தானாவே நகர்ந்துட்டு இருக்கு. ஆனா அந்த நான்கு குழந்தைகளும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் பெகி ரொம்ப பயந்து போய் தன்னுடைய குழந்தைகள் எல்லாரையுமே எழுப்பி வீட்டில இருந்து வெளியே கூட்டிட்டு போயிடணும்னு நினைச்சு நான்கு குழந்தைகளையும் எழுப்பிட்டு வெளியே நகர்ந்து வரும்போது ஒரு பெரிய கபோர்டு வந்து அந்த ரூம் வாசலை அடைச்சிருது. இதை பார்த்தோன்னே பெகிக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம புரியாம திகைச்சு போய் நின்னாங்க. அன்னைக்கு இரவு ஃபுல்லாவே அந்த ரூம்ல அவங்க அஞ்சு பேரும் மாட்டிக்கிறாங்க. சேர் எல்லாமே தானா பறக்குது, நகருது, கட்டில்களும் தானா நகர்ந்துகிட்டே இருக்கு. இப்படியே அந்த இரவு ஃபுல்லா போயிருது. மறுநாள் காலையில இந்த அமானுஷ்யங்கள் எல்லாமே ஸ்டாப் ஆனதும் வேகமா பெக்கி அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐயா, எங்க வீட்டுல ராத்திரி நேரத்துல ஏதோ அமானுஷ்யமான சத்தங்கள் கேக்குது, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, யாரோ திருடர்கள் உள்ள வந்துட்டாங்களா, எங்களுக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே போலீஸும் நாங்க உங்க வீட்டுக்கு வந்து செக் பண்றோம் அப்படின்னு சொல்லி பெகியை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸும் பெகியோட வீட்டுக்கு போய் செக் பண்றாங்க. ஆனா அங்க அப்படி யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வெளியே நின்று போலீஸ் பெகி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உங்க வீட்டுல எந்த திருடர்களும் இல்லை, நாங்க நல்லா செக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெகி, இல்ல சார், நைட்டு பயங்கரமான சத்தங்கள்லாம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள ஏதோ சேர் நகர்ற மாதிரியான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் பெகி சொல்றாங்க, சார், இத்தனை நாள் இரவு கேட்டுட்டு இருந்த சத்தம் இப்ப பகல்லையும் கேக்குது, நீங்க தயவு செஞ்சு திரும்பவும் உள்ள போய் செக் பண்ணுங்க அப்படின்னு பெகி போலீஸ்ட சொல்றாங்க. இதை கேட்டதும் போலீஸும் வேகமா அந்த சத்தம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க.
அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா அவங்க வீட்டு டைனிங் ஹால்ல இருந்து வருது. போலீஸும் அவங்க வீட்டு டைனிங் ஹாலை நோக்கி நடந்து போறாங்க. அங்க போனதும் போலீஸ்க்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சேர் தானாவே நகர்ந்துட்டு இருக்கு. உடனே ரெண்டு போலீஸ்ல ஒரு நபர் மட்டும் போய் அந்த சேரை பிடிச்சி நிப்பாட்டுறாரு. அந்த சேரோ எந்த பக்கமும் அசையாம நின்றுது. அந்த சேரை நிப்பாட்டிட்டு திரும்புறாரு. திரும்பவும் அந்த சேர் தானாவே நகர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே அந்த போலீஸ்க்கு ரொம்பவே பயம் வந்துருது. ஒருவேளை இந்த சேரை யாராவது கயிறு கட்டி விளையாடுறாங்களா, இல்ல தரையில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு செக் பண்றாரு. ஆனா அப்படி அங்க எந்த கயிறுகளும் இல்ல, தரையும் சாதாரணமாவே இருக்கு. இத பார்த்தோன்னே அந்த போலீஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியாம திகைச்சு போய் நின்னாரு. உடனே இந்த வீட்டுல ஏதோ அமானுஷ்யம் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு போலீஸ் ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து வெளியே வர ட்ரை பண்றப்போ அந்த சேர் தானா அந்தரத்துல பறந்து இந்த ரெண்டு போலீஸையும் நோக்கி நகர்ந்து வருது. இவங்க ரெண்டு பேரும் அந்த சேர் நகர்ந்து வரதை பார்த்துட்டு பயந்து ஓடும்போது திடீர்னு அந்த சேர் அவங்க வீட்டு செவுத்துல மோதி பயங்கரமா உடஞ்சி கீழே விழுது. இந்த சம்பவத்தை பார்த்த அந்த ரெண்டு போலீஸும் பயந்து போய் தலை தெறிக்க வேகமா வெளியே ஓடி வராங்க. வேகமா பெகியும் தயவு செஞ்சு எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி கேட்டுக்கிட்டே ஓடுறாங்க. அதுக்கு அந்த ரெண்டு போலீஸும் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் செக் பண்ணதுல உங்க வீட்டுல எந்த ஒரு திருடர்களும் இல்லை, ஆனா நிச்சயமா இந்த வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்குது, அதுக்கு எங்களால உதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வண்டியை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் ரொம்ப பயங்கரமா viral ஆ அந்த ஊர் முழுக்க பரவுது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட எல்லா மக்களும் இவங்க வீட்டுக்கு படையெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுலயும் சிலர் இவங்களுக்கு உதவி செய்யவும் வராங்க. சிலர் இந்த மாதிரி உண்மையான சம்பவங்கள் நடந்ததா அப்படின்னு கதை கேட்கறதுக்காகவும் வராங்க. அது மட்டும் இல்லாம press, media, television, paranormal investigator அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்வெஸ்டிகேஷன் நடத்துறதுக்கு படையெடுத்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்கள்ல Morris, Grace, Leon, John, Tina அப்படிங்கிற நாலு பேரும் ரொம்பவே முக்கியமானவங்க. ஆனா இந்த மாரிஸும் லியோனும் தான் இந்த அமானுஷ விஷயங்கள் பத்தி முழுசா தெரிஞ்சவங்க. ஆனா இந்த conjuring two படத்துல லொரைனும் எட்வாரனும் தான் இந்த விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சவங்களா படத்துல காட்டியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா, இந்த லொரைனும் எட்வாரனும் இந்த வீட்டுல இப்படி ஒரு அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்ததா ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து விசாரிச்சுட்டு மட்டும்தான் போயிருக்காங்க. ஆனா இந்த வீட்டுல இருந்து முழுசா இன்வெஸ்டிகேட் பண்ணது மாரிஸும் லியோனும் தான். இந்த விஷயம் காட்டுத்தீ போல பரவுனதுக்கு அப்புறம் தான் இந்த அமானுஷ்ய வீட்டுக்கு மாரிஸும் லியோனும் வராங்க. அதே அமானுஷ்ய வீட்டுல தங்கி இன்வெஸ்டிகேஷன் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, மாரிஸ் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமா போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய சேர், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் தானாவே நகர்றதையும் பாக்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் காஃபி போட்டு குடிக்கிறதுக்காக அடுப்பாங்கரைக்கு போறப்ப தானாவே கேஸ் ஆன் ஆகுது. அங்க இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே தானா கீழே விழுந்து உடையுது. இத பார்த்ததும் மாரிஸ் உண்மையாவே இந்த வீட்டுல அமானுஷ்யம் நடக்கிறத உறுதிப்படுத்திக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய ரூம்ல பயங்கரமா கத்துற சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டதும் மாரிஸ், பெகி எல்லாரும் ஓடி போய் பாக்குறாங்க. அங்க போனதும் மார்கரெட் தரையில விழுந்து கிடக்குறா. இந்த மார்கரெட் யாருன்னு பாத்தீங்கன்னா பெகியோட மூத்த பொண்ணு. உடனே மாரிஸ் கேக்குறாங்க, மார்கரெட் உனக்கு என்னாச்சு? ஜேனட் எங்க? ஜேனட்டை காணோம் அப்படின்னு கேக்குறப்ப, எனக்கு தெரியல, இங்கதான் இருந்தா, திடீர்னு காணாம போயிட்டா அப்படின்னு மார்கரெட் சொல்றா. உடனே பெகி ஜேனட்டை காணோன்னு எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே தேடிட்டு இருக்கும்போது ஒருவேளை வெளியே போயிருப்பாளோன்னு நினைச்சிட்டு அந்த ரூம்ல இருந்து வெளியே வர முயற்சி பண்றப்ப சடனா அந்த ரூம்ல இருக்கக்கூடிய கதவுகள் தானாவே மூடுது. இதை பார்த்ததும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அப்படி பயந்து போய் நிற்கும் போது அப்போ அங்க ஒரு விதமான ஆண் குரல் கேட்க ஆரம்பிக்குது. அந்த குரல் கேட்கறதுக்கே ரொம்ப பயங்கரமானதா இருக்கு. அந்த குரலை கேட்டதும் அங்க இருக்கிற எல்லாருமே பயத்துல உறைஞ்சு போய் நிற்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஒரு கபோர்ட்ல ஒரு விதமான சத்தங்கள் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டதும் மாரிஸ் மெதுவா அந்த கபோர்டுக்கு மேல எட்டி பாக்குறாரு. அங்க ஜேனட் வித்தியாசமா படுத்திருக்கா. உடனே மாரிஸ், ஜேனட் என்ன பண்ற, கீழே இறங்கி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ ஜேனட் ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா படுத்திருக்கா. திரும்பவும் மாரிஸ், ஜேனட் உன்னதான் சொல்றேன், கீழே இறங்கி வா அப்படின்னு சொன்னதும் டக்குன்னு ஜேனட் திரும்பி பார்த்து ஒரு விதமான வயதான முதியவர் குரல்ல பேசுறா. அது மட்டும் இல்லாம அவளுடைய முகம் ரொம்பவே விசித்திரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல அழுகுன ஸ்மெல்லும் வர ஆரம்பிக்குது. இத பார்த்து பயந்து போய் எல்லாரும் நிக்கும் போது டக்குன்னு ஜேனட் அந்த கபோர்ட்ல இருந்து கீழே குதிச்சிடுறா. அதுக்கப்புறம் நடந்ததுதான் ரொம்பவே திகிலான ஒரு விஷயம். ஏன்னா அதுக்கப்புறம் அவ பலவிதமான குரல்ல பேச ஆரம்பிக்கிறா. திரும்பவும் கொஞ்ச நேரத்துல ஜேனட் நார்மலா பழைய நிலைமைக்கு வந்துடுறா. இதை பார்த்ததும் மாரிஸ் ஜேனட் மேலதான் சில ஆவிகள் புகுந்து இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் மாரிஸ் பெகியை கூப்பிட்டு ஒரு சில விஷயங்களையும் சொல்றாரு. அது என்னன்னா, இந்த வீட்டுல உண்மையாவே அமானுஷ்யம் விஷயங்கள் நடக்குது, உங்க பொண்ணு ஜேனட் மேலதான் சில ஆவிகள் புகுந்து இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்டதும் பெகி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாரிஸ் என்ன பண்றாருன்னா, அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் போய் விசாரிக்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மனுஷங்க எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவருக்கு ஒரு சில விஷயங்கள் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருந்திருக்கு. அப்படி என்ன அந்த மக்கள் சொன்னாங்கன்னு பார்த்தா, அவங்க வீட்டில இருந்து திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்கும். அந்த சத்தம் எப்படி இருக்கும்னா, ஒரு வயதான முதியவருடைய சத்தம் மாதிரி இருக்குமா. சில நேரங்கள்ல பல விதமான அமானுஷ்ய சத்தங்களும் கேட்கும் அப்படின்னு சுற்றி இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க. அதுலேயும் இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் ஏதோ சத்தம் கேட்குதுன்னு ஜன்னல் வழியாக பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் அந்தரத்தில் பறந்துக்கிட்டு இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயே இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வெளியே சில கற்கள்லாம் அந்தரத்தில் பறக்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டு சுவர்களில் ஒரு வயதான முதியவருடைய நிழல் விழுகிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம், அந்த நிழலை பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாள் நைட்டு அவங்க வீட்டுல ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு உடனே எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் வழியா அந்த வீட்டு ஜன்னலை நான் பார்த்தேன். அப்போ நான் பார்த்த விஷயத்த என்னாலேயே நம்ப முடியல. ஏன்னா ஜேனட் அந்தரத்துல பறந்துட்டு இருந்தா. அதை பார்த்ததும் நான் வேகமா அவங்க வீட்டுக்கு ஓடி போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த அந்த நபர் போட்டோவும் எடுத்திருக்காரு. அந்த நேரத்துல அந்த போட்டோ ரொம்ப பயங்கரமா வைரலா பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த போட்டோவை பார்த்து பல பேர் பயந்தாலும் பல பேர் சந்தேகப்பட்டாலும் சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த போட்டோவை பார்த்தா ஜேனட் கட்டில இருந்து குதிக்கிற மாதிரி தான் இருக்கு, இது பறந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த நேரத்துல இந்த போட்டோ பயங்கரமான விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் மாரிஸ் என்ன பண்றாருன்னா, அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரையுமே இன்வெஸ்டிகேஷன் பண்றாரு. அப்ப முதல்ல ஜேனட்டையும் மார்கரெட்டையும் இன்வெஸ்டிகேட் பண்றாரு. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரியான அமானுஷ்ய விஷயங்கள் எப்ப இந்த வீட்டுல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மார்கரெட் சொல்றா, நாங்க ஒரு நாள் இந்த வீட்டுல ஓஜா போர்டு வச்சு விளையாட்டு இருந்தோம். அதுக்கப்புறத்துல இருந்து தான் இங்க இங்க பல அமானுஷ்ய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்றா. அப்ப திரும்பவும் மாரிஸ் கேட்கிறாரு, ஜேனட் உனக்கு எப்பயிலிருந்து இந்த மாதிரியான வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிச்சு? அப்ப மார்கரெட் சொல்றா, டிசம்பர் பன்னெண்டு அன்னைக்கு திடீர்னு ஜேனட் ஓடி வந்து என்கிட்ட சொன்னான், எனக்கு நிறைய பேர் பேசுற மாதிரியான வித்தியாசமான குரல்கள் கேட்குது அப்படின்னு. அப்ப அதை நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் ஜேனட் என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே திடீர்னு வேற குரல்ல பேச ஆரம்பிச்சா. அந்த வாய்ஸை கேட்டதும் நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். ஜேனட் என்ன பண்ற அப்படின்னு கேட்டதும் கொஞ்ச நேரத்திலேயே அவ நார்மல் ஆயிட்டா. அவள்கிட்ட அப்ப நான் கேட்டேன், ஜேனட் நீ எதுக்காக இப்ப வேற மாதிரியான குரல்ல பேசுன அப்படின்னு கேட்கும்போது ஜேனட் பயங்கரமா அழுதுட்டே, நான் அப்படி பேசல, நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அவளோட பெட்ல படுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு திரும்பவும் இதே மாதிரி பல குரல்ல பேச ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்றா மார்கரெட். அதுக்கப்புறம் மாரிஸ் என்ன கேக்குறாருன்னா, சரி ஜேனட் மொத்தம் எத்தனை குரல்ல பேசுவா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மார்கரெட் சொல்றா, ஜேனட் மொத்தம் பத்து குரலுக்கும் மேல பேசுவா. அந்த குரல் எல்லாமே வயதான முதியவர்களுடைய குரல் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்றா. உடனே மாரிஸ் கேக்குறாரு, ஜேனட் இந்த குரல்கள் எல்லாமே உனக்குள்ள இருந்து வருதா இல்ல உனக்கு பக்கத்துல இருந்து வருதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜேனட் சொல்றா, இல்ல இந்த குரல் எனக்குள்ள இருந்து வராது, என்னுடைய கழுத்துக்கு பின்னாடி இருந்து தான் இந்த குரல் வருமா. அந்த நேரத்துல யாரோ என் கழுத்து பக்கத்துல கை வச்சிருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஜேனட் சொல்றா. அது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல என்னையும் மார்கரெட்டையும் தவிர இன்னும் வேற யாரோ இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னும் ஜேனட் மாரிஸ்ட சொல்றா. இதை கேட்டதும் மாரிஸ் என்ன சொல்றாருன்னா, சரி இப்ப இந்த ரூம்ல வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஜேனட் இப்ப இந்த ரூம்ல யாருமே இல்ல அப்படின்னு சொல்றா. சரி இப்ப உன்னால அந்த மாதிரியான குரல்கள்ல பேச முடியுமா அப்படின்னு மாரிஸ் கேக்குறாரு. இல்ல என்னால பேச முடியாது அப்படின்னு ஜேனட் சொல்றா. அப்படியே இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜேனட் பல விதமான குரல்கள்லயும் பேச ஆரம்பிக்கிறா. அப்படி பேசும்போது மாரிஸ் கேக்குறாரு, ஜேனட் இப்ப இந்த ரூம்ல வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு. அதுக்கு ஜேனட் சொல்றா, ஆமா இந்த ரூம்ல நம்ம எல்லாரையும் தவிர இன்னும் ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்றா. இத கேட்டதும் மாரிஸ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. இப்படியே ஜேனட் தொடர்ந்து நான்கு மணி நேரமா பல விதமான குரல்கள்லயும் பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஜேனட்டும் நார்மல் ஆயிடுறா. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த மாரிஸ் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேட்டர்கிட்ட சொல்றாரு. அதுக்கு அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஜேனட் நடிக்கிறா, அவளுக்கு உண்மையிலேயே அங்க எந்த ஒரு அமானுஷ்ய நிகழ்வுகளும் நடக்கல, அவ அந்த வீட்டை பிரபலப்படுத்துறதுக்காக இந்த மாதிரியான நாடகத்தை நடத்துறா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டது மாரிஸ் சொல்றாரு, நிச்சயமா இல்ல, அந்த வீட்டுல உண்மையாவே அமானுஷ்யங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அவ மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருக்கணும், அதனாலதான் அவ இப்படி பல குரல்ல பேசுறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மாரிஸ் சொல்றாரு, கண்டிப்பா இல்ல, அவளுடைய முழு விவரத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாப்பாக்கு மிமிக்ரியில இன்ட்ரெஸ்ட் கூட கிடையாது, அவ எந்த ஒரு கிளாஸஸ்க்கும் போனது கூட கிடையாது. ஆனா அந்த சத்தம் அவளுக்குள்ள இருந்து வரலன்னும் அவளுடைய கழுத்துக்கு பின்னாடி இருந்து இந்த சத்தங்கள் வருதுன்னும் அவ சொல்றா. அப்படி ஜானட்டே இந்த மாதிரி பேசினாலும் தொடர்ந்து நான்கு மணி நேரம் இப்படி மாத்தி மாத்தி வேற வேற குரல்கள்ல பேசினா அவளுடைய குரல் வளைகள் போயிருக்கும். ஆனா அவ அப்படி பேசவே இல்லை, அவளுடைய குரல் வளை நல்லாவே இருக்கு அப்படின்னு மாரிஸ் சொல்றாரு. அப்போதான் அந்த சமயத்துல மாரிஸ் ஒரு முடிவு எடுக்கிறாரு. சரி நீங்க ஜேனட்டை நம்பல அப்படின்னா நீங்களும் என் கூட வாங்க, நான் உங்க முன்னாடியே ஜேனட்டை இன்வெஸ்டிகேஷன் பண்றேன், அப்போ அவளை வாயில தண்ணியை வச்சுக்க சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதே மாதிரியே அவங்க வீட்டுல இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. அப்ப ஜேனட் தன்னுடைய வாயில கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கிறா. அப்ப மாரிஸ் பல கேள்விகளையும் கேட்கிறாரு. அதுக்கு ஜேனட்டால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. கொஞ்ச நேரம் போக போக இந்த இன்வெஸ்டிகேட்டர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் சொன்னேன்ல இந்த ஜேனட் நடிக்கிறா அப்படின்னு, இதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது, ஜேனட் உண்மையாவே நடிக்க தான் செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு ஜேனட் பல விதமான குரல்களையும் பேச ஆரம்பிக்கிறா. அப்படி வேற குரல்கள்ல பேசும்போது அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் ஜேனட்டுடைய வாயில தண்ணி இருக்கிறதையும் உறுதிப்படுத்திக்கிறாங்க. அப்பையும் தொடர்ந்து பல மணி நேரங்களா பல விதமான குரல்கள்லையும் ஜேனட் பேசுறா. அது மட்டும் இல்லாம அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் சொல்றா. இதை பார்த்ததும் அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸ் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. அப்போதான் அந்த இன்வெஸ்டிகேட்டர்ஸும் உண்மைதான், இது உண்மைதான், உண்மையாவே இந்த இடத்துல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறத நம்பவும் செய்யறாரு. சரி, இந்த வீட்டுல இப்படியான அமானுஷ்யங்கள் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கறப்பதான் இந்த ஜேனட்டும் மார்கரெட்டும் சொல்றாங்க, இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அமானுஷ்யங்கள் எங்களை பயமுறுத்தல, அவங்க எங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே முன்னொரு காலங்கள்ல வாழ்ந்து இறந்து போனவங்களோட ஆவிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்ததுக்கு அப்புறமா மாரிஸ் பெகி கிட்ட சொல்றாரு. இந்த பெகி யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த நான்கு குழந்தைங்களோட அம்மா. இந்த வீட்டுல அமானுஷ்யங்கள் நடக்குது, அதுக்கு நீங்க வந்து முறையான பாதிரியாரை கூப்பிட்டு ஒரு சில மத சடங்குகளை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே பெகியும் ஒரு ஃபாதரை கூட்டிட்டு வந்து அந்த வீட்டில் மத சடங்குகளை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான அமானுஷ்ய நிகழ்வுகள் நிறையாவே குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த வீட்டில் சுத்தமாகவே அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் தான் இந்த உண்மையான நிகழ்வு the conjuring two அப்படிங்கிற படம் மூலயமா தான் வெளிவந்துச்சு. ஆனால் இந்த படம் வெளிவந்து பயங்கர ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தான் ஜேனட் மனதளவில் பாதிக்கப்பட்டாங்க. காரணம், இந்த படத்தை பார்த்த நிறைய நபர்கள் ஜேனட்டை பார்த்து, உண்மையாவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்துச்சா, நீ உண்மையிலேயே பேயோட பேசுனியா, நீ நிஜமாவே பேயை பார்த்தியா, அந்த நேரத்துல உன்னுடைய உணர்வுகள் எப்படி இருந்துச்சு, இப்படி பலவிதமான கேள்விகளையும் ஜேனட் கிட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி மனதளவுல ஜேனட் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த இந்த அமானுஷ்ய தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு திகிலாக இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நாம வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.